ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி, கண்ணனை நீராட அழைத்த. இது வந்து மூன்றாவது பாசுரம். பேச்சு முலை உண்ணக் கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் ஆட்சியரெல்லாம் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன். காய்ச்சின நீரொடு நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன். வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனா மாடவாராய். பேச்சு முலை உண்ணக் கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் ஆட்சியர்கெல்லாம் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன். காய்ச்சின நீரொடு கடாரத்தில் பூரி நெல்லி கடாரத்தில் பூதி வைத்தேன். வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனமாட நீ பாராய். பேச்சு முலை உண்ணக் கண்டு, பூதனையனுடைய முலையை அவளை அவளது உயிரோடும் சேர்ந்து நீ சாப்பிட்றத பார்த்துட்டு உண்ணக் கண்டு அவளை உயிரோ அவளுடைய உயிரையும் மா அழித்ததையும் கண்டு, பயமாக தான் இருக்கும் நமக்கு, கண்டு அதை பார்த்தும் நான் அஞ்சி ஓட வேண்டியிருக்க அதை நான் செய்யலை. கண்டு பின்னையும் என் நெஞ்சம் நில்லாது, பின்னும் என் மனம் கேளாமல், மனம் கே கேட்காம பயம் இருக்குது, என்னோட மனசு வேறு ஏதோ சொல்கிறது, பக்கத்தில் போகாதுன்னு. ஆட்சியர் எல்லாம் கூடி அழைக்க, இடையர்கள் எல்லாம் இடைச்சி எல்லாம் ஒன்று கூடி என்னோட குழந்தைகிட்ட போகாதேன்னு சொன்னால் கூட நான் புலை தந்தேன். உன்மேல் உள்ள அன்பின் காரணமாக உனக்கு என்னுடைய தாய்ப்பாலை கொடுத்தேன். அதாவது பூதனையை கண்ணன் முலை உண்டு கொன்ற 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 அந்த நிகழ்ச்சியை பார்த்த அப்புறம் நான் பயந்து ஓடி இருக்கணும், ஆனால் அது பண்ணலை. என் நெஞ்சம் கேளாமல், என் நெஞ்சு சொல்லிட்டு பயப்படுன்னு இருந்தாலும் நான் பயப்படலை. ஆட்சியர்கள்லாம் கூட சொன்னால் குழந்தை குழந்தைகிட்ட போக வேண்டான்னு, இருந்தாலும் நான் உன்கிட்ட வந்தேன், என்னுடைய தாய்ப்பாலை கொடுத்தேன். ஆச்சா, இதான் இந்த இந்த புருஷனுக்கு ஒரு அர்த்தம். அதுக்கடுத்து நெல்லி பூ நெல்லியோடு முலை தந்தேன். நெல்லியோடு நெல்லியோடு இருக்கா, நெல்லி நீரோடுன்னு இருக்கா, நெல்லியோடு ஆ நெல்லி நெல்லிக்காயை இட்டு காய்ச்சின நீர், நெல்லிக்காய் போட்டு காய்ச்சின நீர். முதல்ல எப்படி காய்ச்சின நீரோடு நெல்லி அப்படின்னு இருக்கு, நெல்லியோடு காய்ச்சின நீர் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. காய்ச்சின நீர்னால் கொதிக்க வைத்த நீர். கடாரத்தில் பெரிய பாத்திரத்தில் பூரித்து வைத்தேன், நிறைத்து வைத்திருக்கிறேன். பூரித்துனா பூர்ணனா முழுசும், கடாரத்தில் பெரிய பாத்திரத்தில் நிரப்பி வைத்திருக்கிறேன். வாய்த்த புகழ்மணி வண்ணா மஞ்சனமாட நீ வாராய். இந்த காய்ச்சின நீரோடு நெல்லி நெல்லியோடு காய்ச்சின நீரை கடாரத்தில் நிறைத்து வைத்திருக்கிறேன். வாய்த்த புகழ் மணிவண்ணா, நான் அர்த்தம் சொல்லாமா, பொருந்திய புகழ்கள் பெருமைகள் யாவையும் உள்ள நீல மணி போன்ற வண்ணத்தை உடையவனே மஞ்சனமாடவாராய் நீராடவாராய். பாசுரம் பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். பேச்சு முலை உண்ணக் கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் ஆட்சியர் எல்லாம் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன். காய்ச்சின நீரொடு நெல்லிக்கடாரத்தில் பூரித்து வைத்தேன். வாய்த்த புகழ்மணி வண்ணா மஞ்சனமாட நீ வார. கடாரத்தில் பூரித்து வைக்கிறது நான் கடாரம் முழுவதும் நிரப்பி வைத்தேன்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.